சின்ன ஊருதான் அது பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. மாடியில மெத்தையில புள்ளனையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவில. சல்லல்லா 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 சலல்லலல்லா. மாடியில மெத்தையில புள்ளனையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவில. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையே இல்ல. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையே இல்ல. சின்ன ஊருதான் அது பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. நன்னன்னா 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 நன்னன்னா. செய்தி சொல்ல யாரும் இல்ல தேவதூதன் தான், வழிகாட்ட யாரும் இல்ல நட்சத்திரம் தான். செய்தி சொல்ல யாரும் இல்ல தேவதூதன் தான், வழிகாட்ட யாரும் இல்ல நட்சத்திரம் தான். துதிபாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிற்கையில இயேசு பிறந்து விட்டார் மறுஉருவினிலே. துதிபாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிற்கையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மனு உருவினில். ஹே, சின்ன ஊருதான் அது பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சல்லலல்லா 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 சலலலல்லா. நனே நனன்னா நனன்னா நன்னன்னா நன்னானே நனன்னா.